ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் சாமுண்டீஸ்வரி சீக்கிரமே கார்த்திக்கோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் கார்த்திக்கை மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிட்டு ரேவதியையும் கார்த்திகையும் சந்தோஷமாக வாழ விடணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ லாஸ்ட் எபிசோடில் கார்த்திக் நடந்த விஷயத்த சொல்லும்போது நம்ம சாமுண்டீஸ்வரி வழக்கம் போல் கார்த்திக்கை பாராட்டுறாங்க. உங்கள் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நீங்கள் எங்கள் குடும்பத்துக்காக நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்கள் அம்மா உங்கள் பேரில் எழுதி வச்ச இடத்துல நானே ஆசிரமம் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னெல்லாம் சொல்லும்போது இதுக்கு மேலேயும் உண்மையை சொல்லாமல் இருந்தால் ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு கார்த்திக் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. நான் டிரைவர் கிடையாது, ராஜா சேதுபதியோட பேரன், அபிராமியோட பையன். இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காகவும் கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்துறதுக்காகவும் தான் இங்கே வந்தேன். ஆனால் எதிர்பாராத விதமாக உங்களோட மானத்தை காப்பாற்றுறதுக்கும் ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கும் தான் நான் ரேவதி கழுத்தில் தாலி கட்டிட்டேன். கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் நடந்த உண்மையை சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் மேலும் மேலும் என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை பாராட்டுறதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி உண்மையை போட்டு உடைச்சிடுறாரு. இதனால் சந்திராவும் பயங்கரமாக ஏற்றி விடுறாங்க. நீங்கள் துப்பாக்கி எடுத்து சுடுங்க, இவங்கிட்ட எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் இவ்வளோ நாளாக சொன்னனே காது கொடுத்து கேட்டேன் அப்படின்னெல்லாம் சொல்லும்போது சாமுண்டீஸ்வரியும் இந்த மாதிரி ஒரு துரோகத்தை நீ பண்ணுவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இன்னுமே எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது, எப்படி உனக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு மனசு வந்தது அப்படின்னு சொல்லி திட்டிட்டு மறுபடியும் ஏ டிரைவர், இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கும் தகுதியே கிடையாது, ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, என் கண்ணு முன்னாடியே நிற்காதன்னு சொல்லி கத்துறாங்க. உடனே கார்த்திக்கும் குற்ற உணர்ச்சியில் அங்கிருந்து கிளம்ப பார்க்கும்போது ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு ரேவதி கார்த்திக்கோட கையை பிடிச்சி இழுத்துட்டு அவர் போனால் நானும் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ரேவதி சொல்ல போகிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் கூட வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.